ததன்ன மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருவா போலே நீ பூவை பூவள் நாவுன் போதருமா போலே நீ பூவை பூவள் நாவுன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் மாராய்ந்தருளேலோரெம்பாவாய் சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் மாராய்ந்தருளேலோரெம்பாவாய் மாரிமலை முழஞ்சில்.
மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறக்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேதி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போலருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று எங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதன் பொருள், மழைக்காலத்தில் மலையடிவாரத்தை பெருமை சிங்கம் உறக்கத்திலிருந்து விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி புடவி மயிரை கிழித்து பெருமையுடன் கர்ஜித்து கொண்டு வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயத்தை கரிய நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளாக கொண்ட வேலைப்பாடுகளை கொண்ட மிகச் சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள் வேண்டுகிறோம். கடவுளிடம் நாம் நல்லவைகளை நியாயமானவதை கேட்டு நல்லபடி வாழ்ந்து மேலான பேரின்பத்தை அல்லவா வரமாக அடைய வேண்டும். அதை இந்த பாசுரத்தில் மார்கழி மாதத்தில் ஆண்டாள் நமக்கு குறிப்பிடுகிறார்.